வந்துள்ள அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாரத்தில் முதல் நாளிலே இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படியாக இந்த பந்தியில் இணைய நாம் அனைவரும் ஒன்றாய் ஒருமனதாய் இங்கு வந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பமாக கூடியிருக்கிறோம். இந்த வேளை தேவனுடைய பந்திக்காக ஒதுக்கியுள்ள ஒரு வேளையாக இருக்கிறது. இந்த பந்தி இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படியாக நாம் எடுக்கும் ஒரு பந்தியாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படியாக எடுக்கின்ற ஒரு பந்தியாக இருக்கிறது. அனைவரும் வேதாகமத்தை திருப்பிக் கொள்வோம். ரோமர் ஆறாம் அதிகாரம் ரோமர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தையும் இரண்டாவது வசனத்தையும் வாசிக்கலாம். பக்கம் புதிய ஏற்பாட்டில் இருநூற்றி பதிமூன்று இருநூற்றி பதிமூன்று.
ஆகையால் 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 என்னத்தை சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிற்கலாமா நிற்கலாம் என்று சொல்லுவோமா? கூடாதே. பாவத்துக்கு மரித்து நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்?
ஆகையால் என்னத்தை சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலைத்து நிற்கலாம் என்று சொல்லுவோமா? கூடாதே. பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? பாவத்திற்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? பொதுவா நாம் பார்த்துக்கிட்டோம்னா, தேவனை விட்டு நம்ம விலகுறோம்னா அதற்கு முக்கியமான ஒரு விஷயமா இருப்பது பாவம். பாவம் ஒரு இடத்துல வந்துட்டுனாலே தேவனை விட்டு நம்ம விலக தொடங்கிடுவோம். இந்த பந்தி குறித்தான நேரத்துல ஏன் இதை சொல்றேன்னா, இயேசு கிறிஸ்துக்கு உள்ளாக வந்ததற்கு பின்பும் ஞானஸ்தானம் எடுத்து பந்தி எடுத்ததற்கு பின்பும் அந்த பாவம் ஒட்டிக்கிட்டு வந்துன்னா எடுக்கிற பந்தி பயனுள்ளதா இருக்காது. இந்த இரண்டாவது வசனத்தை ஒருக்கா கூட வாசிக்கலாம். பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? பாவத்திற்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? அந்த பாவம் மரணித்து விட்டது. அந்த பாவம் மரணித்து விட்டது. எப்பொழுது என்றால், நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்தானம் எடுத்து பந்தி எடுக்கிறோம்னா அந்த பாவம், அந்த பழைய பாவங்கள் மரணித்து விட்டது. ஆனா பந்தி எடுத்ததற்கு பின்பும் நாம் அந்த பாவ செயல்களுக்கு உள்ளாடி போயிட்டு இருக்கிறோம்னா எடுக்கிற பந்தி பயனில்லை. இந்த உலகத்திற்கு உரித்தான விஷயத்துமானது இந்த உலகத்துல ஒரு உயிர் போயிட்டுன்னா அந்த சடலமானது அடக்கம் செய்யப்பட வேண்டும். அந்த சடலமானது அடக்கம் செய்யப்பட வேண்டும். அப்படி அந்த உடல் அடக்கம் செய்யப்படலைன்னா அது நாற்றம் அடிக்க தொடங்கிறோம், அழுகி நாற்றம் அடிக்க தொடங்கிறோம். இந்த பாவமானது மரணித்து விட்டது. மரணம் அடைந்த இந்த பாவமானது அடக்கம் செய்யப்பட வேண்டும். அப்படி அடக்கம் செய்யாமல் தேவனுக்குள்ளாக வந்த பின்பும் மீண்டும் அந்த பழைய பாவங்களை நம்ம எடுத்துக்கிட்டு செல்றோம்னா நாற்றம் அடிக்க தொடங்கிறோம், துர்நாற்றம் வீச தொடங்கிறோம். அதை எடுக்கிற பந்தி பயனுள்ளதா இருக்காது. தேவன் நம்மை அநேக விஷயங்கள்ல இருந்து காத்து வழிநடத்தி இந்த இடத்துல கொண்டு சேர்த்திருக்காரு. நம் பாவங்களுக்காக அவர் சிலுவையில் அறையப்பட்டார். நம் பாவங்களுக்காக அவர் சிலுவையில் அறையப்பட்டார். ஒன்றுமறியாத அந்த ஆட்டுக்குட்டியானவர் நம்முடைய பாவங்களுக்காக நம்மை ரட்சிக்க நமக்காக இந்த புவிக்கு வந்து சிலுவையில் அறையப்பட்டு உயிரை விட்டு மூன்றாம் நாள் உயிரோடு வந்தார் திரும்ப. எல்லா விஷயங்களும் நமக்காக. ஆனால் இந்த பந்தி குறித்தான தேவனை நம் இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படியான இந்த பந்திக்கான வேளையில நம்ம அவருக்காக பயன்படுத்தாமல் இருந்தோம்னா அது எப்படி இருக்கும்? நமக்காக இத்தனையும் செய்தவருக்காக நம்ம ஒரு விஷயத்துல கூட ஒழுங்கா இல்லைன்னா அது எப்படி இருக்கும்? எடுக்கும் இந்த பந்தி முழுவதுமாக அந்த பயன் அடையுமான்னு கேட்டா அடையாது. இது பந்தி, இந்த பந்தி பிற்கப்பட்ட இந்த அப்பமானது பிற்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவுடைய அந்த சரீரத்திற்கு எடுத்துக்காட்டாகவும் மேலும் சிந்திய அவருடைய இரத்தத்திற்கு எடுத்துக்காட்டாகவும் நம்ம எடுக்கிறோம். ஆனா நம்ம எந்த ஒரு மனநிலையிலுமே இல்லாம ஒரு சாதாரண விஷயமா எடுத்து எடுத்தோம்னா இது ஒரு உணவுப் பொருளாகத்தான் இருக்கும். இது எந்த ஒரு பயனும் அடையாது. இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படியாக முழு மனதுடன் எடுக்கும் பொழுதுதான் இந்த பந்தி அதனுடைய வேலையை செய்து, இந்த பந்தி அதனுடைய வேலையை செய்து. அப்படி நம்ம நினைக்காமல் ஏனோ தானோன்னு எடுத்தா இந்த பந்தி சாதாரண ஒரு உணவுப் பொருள் தான். இங்க யாரையும் நம்ம நினைவு கூற மாட்டோம். சாதாரண ஒரு உணவுப் பொருளாக போயிடும். இந்த வேலை சாதாரண ஒரு வேலையாக போயிடும். ஆனா நம்ம இந்த பந்தியை எப்படி எடுக்கணும்னா நமக்காக இத்தனையும் செய்த நம் இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படியாகத்தான் எடுக்கணும். அப்பொழுதுதான் அது அதனுடைய வேலையை செய்யும். அந்த பந்தி அதனுடைய வேலையை நிறைவாக செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய மனநிலை நிறைவாக இருக்க வேண்டும். நம் இயேசு கிறிஸ்துவ இயேசு கிறிஸ்துவிற்காக ஒதுக்கப்பட்ட இந்த வேலையை அதன்படி முழுமதியாக நாம் செய்ய வேண்டும். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, பாவத்தை பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? ஏற்கனவே அந்த பாவம் மரணிச்சு விட்டது. மரணித்த அந்த பாவத்தை நம்ம அடக்கம் செய்து ஒதுக்கிடணும். அதை விட்டுட்டு மீண்டும் மீண்டுமாக இந்த உலக காரியங்களுக்குள்ளாக சென்று அந்த பாவத்தை நம்ம கிட்ட இழுத்துக்கிட்டே இருந்தோம்னா இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் விலகி கொண்டிருக்கிறோம் என்ற அர்த்தம். மேலும் ரோமர் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தையும் பதிமூன்றாவது வசனத்தையும் கூட வாசிப்போம். பனிரெண்டு பதிமூன்று.
ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படி கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் அநீதியின் ஆயுதங்களாக பாவத்துக்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுத்து உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள்.
ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. கிறிஸ்தவர்களை என்னைக்குமே பாவம் ஆளக்கூடாது. கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் வந்துவிட்டோம் என்றால் நம்மை என்றுமே பாவம் ஆளக்கூடாது. ஏனென்றால் நம் தேவன் அப்பேற்பட்டவர். அவர் இருக்கும் பொழுது நம்மை பாவம் ஆளக்கூடாது. அப்படி ஒரு மனிதனை பாவம் ஆளத் தொடங்கிட்டுனா அவனுடைய வாழ்க்கை மிகவும் கஷ்டமா இருக்கும், மிகவும் கஷ்டமா இருக்கும். தேவனை விட்டு விலகி சென்று கொண்டே இருப்பான். ஒரு மனிதனை பாவம் ஆள இடம் கொடுத்து விட்டான் என்றால் அவன் தேவனை விட்டு விலகிக் கொண்டே செல்வான். ஆனால் நாம் யார் என்றால் கிறிஸ்தவர்கள். நாம் யார் என்றால் கிறிஸ்தவர்கள். இயேசுவிற்கு உள்ளாக வந்ததற்கு பின்பும், ஞானஸ்தானம் எடுத்து இயேசுவுக்குள்ளாக வந்ததற்கு பின்பும் நம்மை பாவம் ஆளுகிறது என்றால் அவனுடைய வாழ்க்கை மிகவும் கஷ்டமாக இருக்கும். நம்மை பாவம் ஆள இடம் கொடுக்கக்கூடாது. தேவனுக்குள்ளாக நாம் வந்து இருக்கிறோம், நம்மை பாவம் ஆள இடம் கொடுக்க கூடாது. ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்க பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். நம்மை தேவனுக்கு ஒப்பு கொடுக்கணுமா? அவர் நமக்காக எவ்வளவோ விஷயங்கள் செய்திருக்கார். ஒரு பாவம் அறியாத அவர் நமக்காக சிலுவை பாடை பெற்றுக்கொண்டார். அப்படி இருக்கும் பொழுது நாம் நம்மை அவருக்கு ஒப்பு கொடுக்கிறதுல எந்த ஒரு தப்புமே இல்லை. ஏனென்றால் நாம் உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல, நாம் தேவனுக்குரியவர்கள். தேவனுக்குரியவர்களாக இருக்கும் பொழுது நாம் தேவனுக்கென்று ஒப்பு கொடுக்கப்பட்டவர்கள். அப்படி இருக்கும் பொழுது நமக்குள்ளாக பாவம் வர முடியாது. ஏனென்றால் நாம் பாவத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டவர்கள் அல்ல, நாம் தேவனுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டவர்கள். தேவன் நம்மோடு இருக்கும் பொழுது ஒரு சிறு அளவு பாவம் நம்மை வந்து ஒட்டி விடாது. ஏனென்றால் எல்லா பாவத்திற்கும் அவர் மன்னிப்பு கொடுக்கிறார். நம் தேவன் தண்டிக்கும் தேவனாக இருப்பவர் அல்ல, நம் தேவன் மன்னிக்கும் தேவனாக இருக்கிறார். நாம் செய்யும் அநேக பாவங்களை மனதார உருகி அவரிடத்தில் மன்னிப்பு கேட்கும் பொழுது அவர் மன்னிப்பை தருவார்.
அவர் மன்னிப்பை தருகிறார். அத்தகைய தேவன் நம்மிடத்தில் இருக்கும் பொழுது நாம் ஏன் மீண்டும் மீண்டும் பாவத்தில் சென்று இணைய வேண்டும்? இந்த வேளை பந்திக்கான வேளையாக இருக்கிறது. ஆனால் முழு மனதோடு எடுக்கும் பொழுதுதான் அந்த பந்தி முழுவதுமாக முழுமையடைகிறது. எனவே எடுக்கும் பந்தியில் எக்காரணம் கொண்டும் அரைகுறை மனதோடோ அல்லது பழைய விஷயங்களோடோ இணைந்து எடுக்க வேண்டாம். நாம் அப்பொழுதே அந்த பாவத்திலிருந்து விலகி வந்துவிட்டோம். இயேசு கிறிஸ்துக்குள் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நாம் வரும் பொழுதே அந்த பழைய பாவ விஷயங்களிலிருந்து நாம் விலகி வந்துவிட்டோம். இது ஒரு புது வாழ்வாக இருக்க வேண்டும். நம் தேவன் நமக்கு தந்த புது வாழ்வாக இருக்க வேண்டும். எனவே எல்லளவும் இதில் பாவம் இணையக்கூடாது. எடுக்கும் பந்தியில் முழு மனதோடு கூட எடுப்போம். எக்காரணம் கொண்டும் அரைகுறையாகவோ அல்லது வேண்டா வெறுப்பாகவோ இந்த பந்தியை எடுக்க வேண்டாம். ஏனென்றால் இது தேவனுக்கான ஒரு பந்தியாக இருக்கிறது. நம் தேவனை நினைவு கூறு தக்க ஒரு பந்தியாக இருக்கிறது. அவர் நமக்காகப்பட்ட பாடுகளை, அவர் நமக்காக சிந்திய இரத்தங்களை நினைவு கூறத்தக்க ஒரு பந்தியாக இருக்கிறது. நம் தேவன் நமக்கு என்று பல வார்த்தைகளை வசனத்தின் வாயிலாக தந்துள்ளார். அதனை வாசிக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் நம் தேவனை பற்றி நினைத்து பார்ப்போம். அவர் எப்பேற்பட்ட பாடுகளை நமக்காக ஏற்றுக்கொண்டார், எப்பேற்பட்ட விஷயங்களை நமக்காக ஏற்றுக்கொண்டார். அவர் ஒரு கணத்திலும் நம்மை கைவிடவில்லை. எனவே இந்த பந்தி வேளையில் முழு மனதோடு கூட எடுக்கும் பந்தியில் இணைவோம். அப்பொழுதுதான் அது முழுவதுமாக தன் பயனை அடையும். இந்த வார்த்தைகள் அனைத்தையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.